அறுபது வயசுக்கு அப்புறம் இந்த முழங்கால் வலி, கணுக்கால் வலின்னு ஒரே ஒரு காரணம் போதும், உங்களை வீட்டுக்குள்ளேயே முடக்கி போட்டும். படி ஏறுறது, சும்மா நடக்கிறது, ஏன் உங்க பேர பிள்ளைகளோட ஓடி விளையாடணும்னு ஆசைப்பட்டா கூட முடியாம போகுதா? இந்த வலி ராத்திரி தூக்கத்தை கூட கெடுத்து உங்களை போட்டு ரொம்ப வாட்டி எடுக்குதா? அப்படியொரு வேதனையில நீங்க இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையையே மாத்தக்கூடிய ஒரு சூப்பர் வீட்டு வைத்தியம் இது. ரொம்ப ரொம்ப பலன் கொடுக்கிறது மட்டும் இல்லீங்க, நூறு சதவீதம் இயற்கையானது. மூட்டு வலி வர்றதுக்கு என்ன காரணம்? மூட்டு வலியோட ஆணிவேர் நமக்கு தெரிஞ்சாதான் அதை நம்மால வேரோட புடுங்கி எறிய முடியும். மூட்டு வலி வர்றதுக்கு முக்கியமா ரெண்டு சயின்ஸ் காரணங்கள் இருக்கு. முதல் வீக்கம், இன்ஃப்ளாமேஷன். இது என்னன்னா மூட்டுக்குள்ள தண்ணி தேங்கி மூட்டு அப்படியே வீங்கி போறதைத்தான் குறிக்குது. முதல்ல உடம்புல காயம் வந்தாலோ இல்ல கிருமி தொற்று வந்தாலோ அதுக்கு எதிரா உடம்பு போடுற சண்டை தான் இந்த வீக்கம். ஆனா இந்த வீக்கம் ரொம்ப நாளா விடாம இருந்துச்சுன்னா அது நம்ம மூட்டுகளை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நிரந்தரமா டேமேஜ் பண்ணிடும். இரண்டு, குருத்தெலும்பு சிதைவு, கார்டிலேஜ் தேய்மானம். நம்ம உடம்புல ரெண்டு எலும்புகள் ஒன்னோட ஒன்னு உரசிடாம இருக்க நடுவுல ஒரு ஷாக் அப்சார்பர் மாதிரி ஒரு மெத்து மெத்துன்னு ஒரு பகுதி இருக்கும். அதுதான் குருத்தெலும்பு. இப்ப அந்த ஷாக் அப்சார்பர் தேஞ்சு போச்சுன்னு வைங்க, என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. எலும்புகளை பாதுகாக்க எந்த கவசமும் இல்லாததுனால எலும்புகள் நேரா ஒன்னோட ஒன்னு உரச ஆரம்பிக்கும். அந்த உரசல்தான் கீல்வாதம்ங்கிற நரக வேதனையை நமக்கு கொடுக்குது. இந்த அறிவியல் காரணங்களைத் தவிர நமது வாழ்க்கை முறை பழக்க வழக்கங்களும் வலியை மோசமாக்குகின்றன. அதிக உடல் எடை, வெயிட் ஜாஸ்தியா இருக்கிறது. நம்ம உடம்பு எடை கூடும்போது அந்த முழு பாரமும் எங்க இறங்கும்? நேரா நம்ம முழங்கால் மேலதான். உதாரணத்துக்கு நீங்க ஒரு கிலோ எடையை அதிகமா ஏத்துனீங்கன்னா உங்களோட முழங்கால் மேல கிட்டத்தட்ட நாலு கிலோவுக்கு அதிக அழுத்தம் கொடுக்கும்னு சொல்றாங்க. உடற்பயிற்சி செய்யாம இருக்கிறது, சும்மாவே உட்கார்ந்திருக்கிறது. நாம உடற்பயிற்சி செய்யாம நடக்காம சும்மாவே இருக்கும்போது நம்ம தசைகள், மசில்ஸ் எல்லாம் பலவீனமாகிடும். உண்மையில வலுவான தசைகள் தான் மூட்டுகளை தாங்கி பிடிச்சு அது மேல விழற அழுத்தத்தை குறைக்குது. சத்து பற்றாக்குறை, சாப்பாட்டுல சத்து இல்லாம போறது. நம்ம எலும்பும் மூட்டும் ஆரோக்கியமா இருக்கணும்னா vitamin D, calcium, omega three.
கொழுப்பு அமிலங்கள்னு நிறைய முக்கியமான சத்துக்கள் வேணும். இந்த சத்துக்கள் குறைவா இருந்தா மூட்டுகள் பலவீனமாகி கண்டிப்பா வலி ஏற்படுத்தும். இந்த எல்லா காரணங்களால நம்ம மூட்டுகள் கஷ்டப்படும்போது நாம உடனே ஒரு தீர்வுக்காக ஓடுறோம். பார்லி கஞ்சி. இந்த மருந்து வீக்கத்தை குறைக்கிற மத்த சத்துக்கள் நிறைய இருக்கு. பார்லியோட மிகப்பெரிய சக்தி என்னன்னா, அதுல பீட்டா குளூக்கன் பீட்டா குளூக்கன் அப்படின்னு ஒரு ஸ்பெஷல் நார்ச்சத்து இருக்கு. இது நம்ம உடம்புல இருக்கிற வீக்கத்தை, அதாவது இன்ஃப்ளாமேஷனை அப்படியே நேரடியா குறைக்கும். வீக்கத்தை குறைக்கும் பண்புகள், ஆன்டி இன்ஃப்ளாமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ். பார்லியில் துத்தநாகம், ஜிங்க், செலினியம், மாங்கனீஸ் மற்றும் பிற ஆன்டிஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. இந்த சத்துக்கள் உடலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராடி வீக்கத்தை, இன்ஃப்ளமேஷன் குறைக்க உதவுகின்றன. பெரும்பாலான மூட்டு வலிகள், குறிப்பாக கீல்வாதம், ஆர்த்ரைட்டிஸ், வீக்கத்தால் ஏற்படுவதால் வீக்கம் குறைவது வலியின் தீவிரத்தை குறைக்க உதவும். மூட்டுத் திரவம், சினோவியல் திரவம், joint lubrication and hydration. Barley நீர் உடலை திறம்பட நீரேற்றமாக ஹைட்ரேட்டட் வைத்திருக்க உதவுகிறது. மூட்டுகளில் உள்ள குருத்தெலும்புகள் ஆரோக்கியமாக இருக்கவும், சினோவியல் திரவம் போதுமான அளவு இருக்கவும் நீரேற்றம் மிக அவசியம். மூட்டுகளின் ஊராய்வை குறைத்து இயக்கத்தை, மொபைலிட்டி மேம்படுத்த உதவுகிறது. பார்லி நீரில் காப்பர் மற்றும் மக்னீசியம் உள்ளன. காப்பர் முடக்குவாதத்தின் அறிகுறிகளை குறைக்க உதவும், எலும்புகள் மற்றும் மூட்டுகளில் நெகிழ்வுத்தன்மையை, ஃப்ளெக்சிபிலிட்டி பராமரிக்க உதவும். மக்னீசியம் இது ஆரோக்கியமான எலும்புகள் மற்றும் தசை செயல்பாட்டிற்கு முக்கியமானது. பார்லி கஞ்சி வேலை செய்யற அறிவியல் என்ன? பார்லி தண்ணி வேலை செய்யறது ஏதோ மந்திரம் இல்லீங்க. இது ஒரு தெளிவான சயின்ஸ் அடிப்படையில தான் நடக்குது. இயற்கையில இருக்கிற சக்தி வாய்ந்த விஷயங்களை நாம சரியா பயன்படுத்துறது தான். பார்லி கஞ்சி செய்வது எப்படி? தேவையான பொருள்கள்: கொள்ளு வறுத்து பொடித்தது, இரண்டு ஸ்பூன் பார்லி வறுத்து பொடித்தது, ஒரு ஸ்பூன் உப்பு, தேவையான அளவு சீரகம், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், கால் ஸ்பூன் பூண்டு பற்கள் இடித்தது, இரண்டு கொத்தமல்லி இலைகள். கொள்ளு பொடி மற்றும் பார்லி பொடியுடன் மூன்று கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து, அதோடு உப்பும் சேர்த்து நன்கு கட்டியில்லாமல் கரைத்துக் கொள்ள வேண்டும். பின்பு அடுப்பை மிதமான தீயில் வைத்து நன்கு இரண்டு பொடியும் வேகும் வரை காய்ச்ச வேண்டும்.
கலவை கொதிக்க ஆரம்பித்ததும் அதில் சீரகமும் இடித்த பூண்டும் சேர்த்துக் கொள்ளலாம். கஞ்சி நன்கு வெந்து ஒன்றரை கப் அளவுக்கு சுண்டி வந்ததும் அடுப்பை அணைத்து விடலாம். இந்த சத்து மிகுந்த கஞ்சியை காலை நேர உணவாக தொடர்ந்து ஒரு மாதம் எடுத்து வந்தால் உடலில் ஏராளமான நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டிருப்பதை கண்கூடாக உணர்வீர்கள். மூட்டு வலிக்கு பார்லி நீரை குடிக்கும்போது அதில் சர்க்கரை, உப்பு அல்லது வேறு செயற்கைச் சுவைகளை சேர்ப்பதை தவிர்க்கவும். நீங்கள் அருந்தும் பார்லி நீருடன் மஞ்சள், துர்மெரிக் அல்லது இஞ்சி, ஜிஞ்சர் போன்ற இயற்கை வீக்கத்தை குறைக்கும். நீரேற்றம் அண்ட் கிட்னி ஹெல்த். அறுபது வயதிற்கு மேல் நீரிழப்பு, டீஹைட்ரேஷன் ஏற்படும் அபாயம் அதிகம். பார்லி நீர் உடலை நீரேற்றமாக வைத்திருக்க உதவுகிறது. இது ஒரு இயற்கையான சிறுநீர் பெருக்கி, நேச்சுரல் டயூரெட்டிக் போல செயல்பட்டு உடலில் உள்ள நச்சுகள் மற்றும் அதிகப்படியான உப்பை வெளியேற்ற உதவுகிறது. கொலஸ்ட்ரால் குறைப்பு. பார்லியில் உள்ள பீட்டா குளுகான்ஸ், பேட்டா குளூகான்ஸ் போன்ற ரசாயனங்கள் கெட்ட கொலஸ்ட்ராலை எல்டிஎல் குறைக்க உதவுகிறது. இது ஒட்டுமொத்த இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி இருதய நோய் அபாயத்தை குறைக்க உதவுகிறது. இதில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் உதவலாம். இரத்த சர்க்கரை மேலாண்மை, பிளட் சுகர் மேனேஜ்மெண்ட். பார்லி நீரின் குறைந்த கிளைசெமிக் குறியீடு, லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ், இரத்தத்தில் சர்க்கரை அளவு உயர்வதை தாமதப்படுத்த உதவுகிறது. இது நீரிழிவு நோயாளிகளுக்கு, டியாபெட்டிக்ஸ் அல்லது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த விரும்புவோருக்கு நன்மை பயக்கும். வலி நிவாரணி மாத்திரைகள். இதுல இருக்கிற பெரிய ஆபத்து என்ன? வலி வந்துருச்சுன்னா நம்மள நிறைய பேர் செய்யற முதல் வேலை என்ன? அட் ஒரு மாத்திரை போட்டுக்கலாம்னு நினைக்கிறது தானே. உடனே ஒரு மாத்திரையை எடுத்து போடுறோம். இது தற்காலிகமா ஒரு ஆறுதல் கொடுத்தாலும் இது உண்மையில பாதுகாப்பானதா? இந்த மாத்திரை நிரந்தர தீர்வை தருமா? இந்த வலி நிவாரணி மாத்திரைகளை என் எஸ்ஏஐ டிஸ் நீங்க ரொம்ப நாள் எடுத்துக்கிட்டா என்னென்ன பயங்கரமான உண்மைகள் நடக்கும்னு இங்க பாருங்க. இது தற்காலிக தீர்வு மட்டும்தான். இந்த மாத்திரைகள் வலியை அப்படியே மூடி மறைக்குதே தவிர வலிக்கு மூல காரணமா இருக்கிற வீக்கம் இல்லைன்னா குருத்தெலும்பு தேய்மானம் இதையெல்லாம் அது சரி செய்யவே செய்யாது. பயங்கரமான பக்க விளைவுகள். இந்த மாத்திரைகளை ரொம்ப நாளைக்கு சாப்பிடறப்போ அது நம்மளோட கிட்னி, சிறுநீரகம், லிவர், கல்லீரல் மாதிரி ரொம்ப முக்கியமான உறுப்புகளை கடுமையா பாதிக்கும். ஆராய்ச்சியில என்ன சொல்றாங்கன்னா, இந்த வலி நிவாரணி மாத்திரைகளை தொடர்ந்து ரொம்ப நாள் பயன்படுத்தினா குடல் புண், கேஸ்ட்ரிக் அல்சர்ஸ் வரதுக்கும், அப்புறம் இதய நோய், ஹார்ட் டிசீஸ் வரதுக்கும் கூட வாய்ப்பு அதிகமா இருக்குதாம். இப்போ ஒரு சின்ன வேண்டுகோள். இந்த வீடியோவை நீங்க எந்த ஊர்ல இருந்து பார்க்கறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல காமெண்ட்ஸ சொல்ல மறந்துடாதீங்க. அப்புறம் உங்களுக்கு உடல் நலம் பத்தி வேற ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கண்டிப்பா கேளுங்க. நீங்க சொல்ற ஒவ்வொரு கருத்தும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்.